அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 13 தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க buymote e commerce private limited, buymote e shopping, buymote online, buymote application. Buymote application play ஸ்டோர்லையும் app ஸ்டோர்லையும் கிடைக்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இனி அலைகளுக்குள் செல்வோம். காஞ்சிபுரம் கோயில் விழாக்களுக்கு பேர் போனது. எங்கள் வீட்டில் இருந்தபடியே எல்லா உலாக்களையும் கண்டு மகிழலாம். வரதராச பெருமாள் கருட சேவை, தேரேற்றம், ஏகாம்பரநாதர் திருக்கல்யாணம் ஆகியவற்றை பார்க்க அதற்குரிய இடங்களுக்கு செல்வேன். பெரும்பாலும் என் பாட்டி என்னை அழைத்து கொண்டு போவார். மக்கள் கூட்டத்தின் நெரிசலில் மிதிபட்டு போகாமல் வந்து சேர்வது பெரும்பாடு. எப்படியோ பிழைத்து வந்தேன். என் இளமைக்கால கோயில் குளங்களை நினைத்தால் வறட்சி நினைவுக்கு வருவதில்லை. ஏன்? எப்போதும் குளங்கள் நிறைந்திருக்கும். ஆனால் பச்சை பசேலென்று பாசி படராத ஒரு கோயில் குளத்தையும் கண்டதாக எனக்கு நினைவில்லை. நான் காஞ்சியில் படித்தபோது சினிமாக்கள் இல்லை. அதனால் காசு தேட தேவையில்லை. கச்சாலீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் தகர நாடக கொட்டகையும் மஞ்சள் நீர் கால்வாய்க்கரையில் ஒரு தகர நாடக கொட்டகையும் இருந்தன. அவற்றிலும் பல நாள்கள் நாடகம் நடப்பதில்லை. தெருக்கூத்துக்கள் மட்டும் நிறைய நடக்கும். என் பாட்டி பலவற்றிற்கு போய் வருவார்கள். தெருக்கூத்து எனக்கு அவ்வளவு பிடிக்காது. சில முறை மட்டுமே என் பாட்டியுடன் சென்றிருக்கிறேன். ஒரு முறை எங்கள் ஊர் சலவை தொழிலாளி ராஜு பாரத போரில் நடிப்பதாக கேள்விப்பட்டேன். என் பாட்டியோடு சென்றேன். மேடையிலே அவர் குதித்த குதி பிரமாதம். கைத்தட்டல்கள் அடிக்கடி எழுந்தன. அவர் தேரை விட்டு கீழே குதித்தான் சல்லிராசன், மோரை விட்டு கூளை கரைத்தான் சல்லிராசன் என்று பாடி பாராட்டை கொள்ளை கொண்டது என் நினைவில் இருக்கிறது. ஒருமுறை சென்னை தலைமைச் செயலகத்தில் பணிபுரிவோர் சிலர் மயிலாப்பூர் ராமகிருஷ்ண இல்லத்திற்கு நிதி திரட்டும் பொருட்டு காஞ்சியில் நாடகம் நடத்தினார்கள். அப்போது என் தந்தை மணியக்காரர். எனவே அவர் குறிப்பிட்ட அளவு நுழைவுச் சீட்டுகள் விற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. வேறு வழி இல்லை. அவரும் நுழைவுச் சீட்டு வாங்கிக் கொள்ள நேர்ந்தது. அதை எனக்கு அனுப்பி வைத்தார். நான் அந்நாடகத்தை பார்த்தேன். அதன் பெயர் ஆசிய ஜோதி. அது புத்தரை பற்றிய நாடகம். கதை அமைப்பும் உரையாடலும் நடிப்பும் நெஞ்சை அள்ளின. அத்தியாயம் 14. காஞ்சிபுரத்தில் அரசியல் சூறாவளி வீசாத காலத்தில் நான் படித்தேன். எனவே கவனச்சிதைவு குறைவு. காஞ்சியில் இந்திய விடுதலை இயக்கத்தில் மிக ஈடுபாடுடைய சில பெரியவர்கள் இருந்தார்கள். நீதி கட்சியின் தூண்கள் சிலர் இருந்தனர். இரு இயக்கங்களும் இந்நூற்றாண்டின் 20இன் தொடக்கத்தில் காஞ்சியில் பொதுமக்கள் இயக்கமாகவில்லை. இவற்றால் அன்றைய இளைஞர்கள் கவரப்பட்டு அவர்கள் படிப்பு வீணாகவில்லை என்றால் மிகையாகாது. இந்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாடு காஞ்சிபுரத்தில் கூடிற்று. தமிழ் தென்றல் திருவிக்கா தலைமை தாங்கினார். இதற்கு நகர் முழுவதும் நல்ல விளம்பரம். அதுவரை கோயில் திருவிழாக்களை மட்டுமே கண்டிருந்த காஞ்சிபுரம் 1925 நவம்பரில் புதியதொரு திருவிழாவினையும் கண்டது.
தெருக்களில் வரவேற்பு வளைவுகள் இருந்தன. பசுந்தோரணங்கள் அசைந்தாடின. தெருவோரங்கள் செப்பனிடப்பட்டன. தமிழ் தென்றலே வருக வருக என்று பல இடங்களில் வரவேற்புகள் எழுந்து முழங்கின. நவசக்தி ஆசிரியரே வருக வருக என்னும் வரவேற்புகள் ஓங்கி உயர்ந்து பறந்தன. இவை யாருக்கு? திருவி கல்யாண சுந்தரனாருக்கு. திருவிக்கா தமிழறிஞர். இவர் இந்நூற்றாண்டு வரை வளர்ந்து வந்துள்ள அரசியல், பொருளியல், சமூக இயல் கோட்பாடுகளை தமிழில் சொல்லவும் எழுதவும் முடியும் என்பதை மெய்ப்பித்து காட்டிய தமிழ்நாட்டு தலைவர்களான ராஜாஜி, பெரியார், டாக்டர் வரதராஜுலு முதலியவர்களுக்கு முன்னோடி. தமிழர்களிடையே நாட்டுப்பற்றினையும் உரிமை உணர்வினையும் வளர்த்த உத்தம தலைவர்களில் ஒருவர். நம் நாட்டில் தொழிலாளர் இயக்கத்தை நடத்துவதில் இன்னல் பல ஏற்ற இணையற்ற தியாகி. ஒழுங்கான ஊதியம் கொடுத்து வந்த அமைதியான ஆசிரியர் பணியை உதறிவிட்டு பொதுத்தொண்டு என்னும் காட்டாற்று வெள்ளத்தில் குதித்து நீந்தி மோதி ஆள்வோரின் சீற்றத்திற்கும் ஆளப்படுவோரின் அலட்சியத்திற்கும் ஆளான சாதுக்களில் சிறந்த சாது திருவிக ஆவார். இவர் தன்னையோ தன் குடும்பத்தையோ வளப்படுத்திக் கொள்ளாத நல்ல பொது தொண்டர். இந்த நல்லார் ஆழ்ந்த சமயப்பற்றாளர். பல சமய கோட்பாடுகளுக்கிடையே ஒருமைப்பாட்டை காண முயன்ற சன்மார்க்கர். தீந்தமிழில் பல நூல்களை எழுதி வெளியிட்டு தமிழ்தாயை சிறப்புறச் செய்தவர் திருவிக்கா. இவர் எழுதிய பல நூல்களில் சைவத்தின் சமரசம் என்னும் சிறு நூல் ஒன்றாகும். அரை ரூபாய் விலையில் வெளியான அந்நூலை முதல் பதிப்பிலேயே ஆவலுடன் வாங்கி படித்து மகிழ்ந்திருந்தேன். எனவே இதன் ஆசிரியர் தமிழ்த்தென்றல் திருவிக்காவை கண்குளிரக் காண வேண்டும் என்ற எண்ணம் என்னுள் இயற்கையாக எழுந்தது. அவர் பேச்சை கேட்க வேண்டும் என்ற அவாவும் மேலிட்டது. இதற்கு வழியுண்டா? தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.